வணக்கம், நான் டாக்டர் ஜே விக்னேஷ் சங்கர். வாழ்க்கையில எல்லாருமே வெவ்வேறு விஷயங்களை தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. கடைசியா அவங்க எதிர்பார்க்கறது அவங்களுக்குள்ள அமைதியை உணரணும் தாங்க. இந்த வீடியோல நமக்குள்ள அமைதியை உணர்ந்து எப்படி நம்ம வாழ்க்கையில மாற்றங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்துல நம்ம மிக அதிகமான விழிப்புணர்வோட இருக்கணுங்க. வாழ்க்கையில சவாலான சூழ்நிலை வரும்போது அந்த நேரத்துல நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி நம்ம கட்டுப்பாட்டை மீறி இருக்கிற விஷயங்களையும் நம்ம என்னன்றதை தெரிஞ்சுக்கணும். இப்ப இதற்கு ஒரு சர்க்கிள் மெத்தட் நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. இப்ப சவாலான சூழ்நிலைகள் வரும்போது அந்த நேரத்துல இந்த சர்க்கிள் மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒரு சர்க்கிள் நீங்க வரைஞ்சுக்கோங்க. அந்த சர்க்கிள்குள்ள ஒரு சர்க்கிளை நீங்க வரையணுங்க. இப்ப ஒரு சவாலான சூழ்நிலையை நீங்க எதிர்கொள்றீங்கன்னா அந்த நேரத்துல உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி அதை உள்ள இருக்கிற சர்க்கிள்குள்ள நீங்க எழுதணுங்க. அடுத்ததா உங்க கட்டுப்பாட்டை மீறி என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அது எல்லாத்தையுமே வெளியில இருக்க சர்க்கிள்குள்ள நீங்க எழுதணுங்க. இதனால நீங்க மிக அதிகமான விழிப்புணர்வோடு அந்த நேரத்துல இருப்பீங்க. உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்ல நீங்க கவனத்தை செலுத்தி உங்க எனர்ஜி அதுல நீங்க கொடுக்கும்போது நல்ல மாற்றங்களை உங்களால ஏற்படுத்த முடியுங்க. பொதுவா மனம் என்ன தெரியுமா பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம கட்டுப்பாட்டை மீறி இருக்கிற விஷயங்கள்ல சிந்தனைகளை வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருங்க. அதனாலதான் நம்ம சூழ்நிலை கைதியா மாட்டி முழிச்சுக்கிட்டு இருப்போம். இப்ப இதற்கு ஒரு சிம்பிளான உதாரணம் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேங்க. குமார்னு ஒரு நபர் வேலைக்காக இன்டர்வியூக்கு போக போறாருங்க. அப்ப அந்த நேரத்துல அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள் என்னென்ன கொஞ்சம் அனலைஸ் பண்ணுங்களேன். அவர் எந்த ஏரியால ஸ்பெஷலைஸ்டா இருக்காரோ அந்த விஷயங்கள்லாம் அவர் நல்லா படிச்சிருக்கணும். இன்னும் சொல்லணும் அப்படின்னா ப்ராப்பரா டைம் அலோகேட் பண்ணி இன்டர்வியூக்கு முன்னாடி அவர் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதே மாதிரி பாசிட்டிவான மனநிலையோட இருக்கணும். எப்படியும் இன்டர்வியூல நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவோங்கிற அந்த கான்பிடன்ஸ் அவருக்கு எப்பயும் இருக்கணும். இன்டர்வியூ போகும்போது நல்ல ஆடை அணிஞ்சிட்டு போகணும். இன்டர்வியூ சுச்சுவேஷன்ல நல்ல பாசிட்டிவான பாடி லாங்குவேஜ் அவர் வெளிப்படுத்தணும். இதெல்லாம் அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்ங்க. இதெல்லாம் உள்ள இருக்க சர்க்கிள்குள்ள அவர் எழுதிக்கலாங்க. அதே மாதிரி குமார் எதிர்கொள்ற இந்த சுச்சுவேஷன்ல அவருடைய கட்டுப்பாட்டை மீறியும் சில விஷயங்கள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, இன்டர்வியூ பண்ண போறவருடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. அந்த இன்டர்வியூ பண்ண போறவர் கேட்க போற கேள்விகள் ஈஸியா இருக்குமா டஃபா இருக்குமா அதுவும் தெரியாது. அதே மாதிரி அந்த இன்டர்வியூக்கு இன்னும் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பார்ட்டிசிபென்ட்ஸ் வருவாங்க. அவங்களுடைய திறமைகள் எப்படி இருக்க போகுது, அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா, இதெல்லாம் குமாருடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கிடையாதுங்க. இதெல்லாம் நினைச்சு குமார் கவலைப்பட்டாருன்னா இன்டர்வியூல நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியாது. அதனால குமாருடைய கட்டுப்பாட்டை மீறி இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த உள்ள இருக்கிற சர்க்கிளுக்கு வெளியில இருக்க சர்க்கிள்ல அவர் எழுதிடுவாருங்க. குமாருடைய கவனம் முழுவதும் உள்ள இருக்கிற சர்க்கிள்ல இருக்கிற விஷயங்கள்ல தன்னை முழுமையா ஈடுபடுத்திக்கணுங்க. அதுல கவனத்தை செலுத்தி அதுல அவர் எனர்ஜி கொடுக்கும் போது அவருக்கான மாற்றங்களை அவர் நிச்சயமா ஏற்படுத்த முடியுங்க. இன்டர்வியூல அவரால் நல்லா முழுமையா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். இப்ப நான் சொல்லி கொடுத்த இந்த சர்க்கிள் மெத்தடை பயன்படுத்தி உங்க வாழ்க்கையில எல்லா சுச்சுவேஷன்லயும் நீங்க நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தலாங்க. உதாரணத்துக்கு பொருளாதார நெருக்கடியா இருக்கலாம், உடல் ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், உறவுகள் சார்ந்த சில சவாலா இருக்கலாம். எல்லா சுச்சுவேஷன்லயும் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிற விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தி நீங்க உங்களுக்கான மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. உங்க கட்டுப்பாட்டை மீறி இருக்கிற விஷயங்களை இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட அர்ப்பணிச்சிடுங்க. இறைவனும் பிரபஞ்சமும் இதுதான் எதிர்பார்க்கிறாங்க. எல்லாத்தையும் நம்மளே சுமக்கணும்னு அவங்க எதிர்பார்க்கலங்க. நம்ம கடமைகளை நம்ம முழுமையான ஈடுபாட்டோட நம்ம செஞ்சிடணுங்க. மிச்ச விஷயங்களை அவங்க கிட்ட அர்ப்பணிக்கும் போது அவங்களோட இணைந்து நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. இப்ப உங்களுக்கு நான் டீச் பண்ண இந்த கான்செப்டை தான் டைகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. இரண்டாவதாக உங்களுக்குள்ள அமைதியை உணர்வதற்கு செல்ஃப் டிஸ்டன்சிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்க பிராக்டிஸ் பண்ணணுங்க. செல்ஃப் டிஸ்டன்சிங் அப்படின்னு நான் சொல்லும் போது நம்ம வெளிப்படுத்துற எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம செயல்கள் மற்றும் வாழ்க்கை சூழ்நிலைகளை ஒரு மூணாவது மனுஷனா பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் நமக்கு வரணுங்க. இப்போ ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருதுன்னு வைங்களேன், நம்ம வெளிப்படுத்துற எண்ணங்கள், உணர்வுகள், நம்ம செயல்கள் எல்லாமே அன்கான்சியஸா இருக்குங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த சூழ்நிலைக்குள்ள நம்ம மூழ்கி போயிடுப்போம். அதனால அடுத்து என்ன பண்ணணும்னு தெரியாம நம்ம இருப்போங்க. ஆனா ஒரு விஷயத்த நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இன்னொருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா அவங்களுக்கு நம்ம ரொம்ப அழகா தீர்வுகள் கொடுப்போம், நிறைய சஜஷன்ஸ் கொடுப்போம். ஆனா நமக்கு பிரச்சனைன்னு வரும்போது அடுத்து என்ன பண்ணணும்னு நமக்கு தெரியாதுங்க. அதனாலதான் எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரி, அந்த நேரத்துல நம்ம மூணாவது மனிதனாக அந்த சூழ்நிலையை பார்க்க ஆரம்பிக்கணுங்க. அதாவது அந்த சிச்சுவேஷன் இன்னொரு நபருக்கு நடந்திருக்கு, அதை எப்படி அவர் கையாளலாம் அப்படிங்கிறத நீங்க யோசிச்சீங்க அப்படின்னா நிறைய தீர்வுகள் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்ப இதற்கு ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, என்னுடைய தந்தை ஹாஸ்பிட்டல்ல சில மாதங்களுக்கு முன்னாடி ரொம்ப சீரியஸா இருந்தாருங்க. அப்ப மருத்துவர் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு கேட்டாரு. ஆபரேஷன் பண்றதுல உங்க அப்பாவுக்கு ரிஸ்க் இருக்கு, ஆனா ஆபரேஷன் பண்ணல அப்படின்னா அதை விட இன்னும் அதிகமான ரிஸ்க் இருக்கு, அதனால என்ன பண்ணலாம்னு டாக்டர் என்கிட்ட கேட்டாருங்க. அந்த நேரத்துல ஹாஸ்பிட்டல் வளாகத்தை விட்டு நான் வெளியில வந்துட்டேங்க. மரங்கள் செடிகள் இருக்கிற ஒரு இயற்கை சூழ்ந்த இடத்துல வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் அமைதியா நான் அந்த இடத்துல இருந்தேன். காரணம் என்னன்னா, ஹாஸ்பிட்டல் வளாகத்துல நான் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், உணர்வுகளுக்கு கட்டுப்பட்டு நாங்க இருப்பேங்க. என்னால தெளிவான சிந்தனைகளை வெளிப்படுத்த முடியாது. அதனாலதான் அந்த இடத்தை விட்டு நான் வெளியில வந்து எனக்குள்ள அமைதியை கொண்டு வந்தேங்க. அந்த நேரத்துல தெளிந்த நீரோடை போல் என் மனம் ஆனதுக்கு அப்புறம் தான் ஒரு நல்ல தீர்க்கமான முடிவு என்னால எடுக்க முடிஞ்சது. அந்த இயற்கை சூழ்ந்த இடத்துல நான் இருக்கும்போது இந்த சிச்சுவேஷன் இன்னொரு நபருக்கு வந்திருந்தா அவருக்கு நான் என்ன சஜஷன் கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் அனலைஸ் பண்ணி பார்த்தேங்க. எந்த ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் இல்லாம நான் இப்படி சிந்திக்கும் போது எனக்கு தீர்வுகள் வர ஆரம்பிச்சதுங்க. அதற்கு தகுந்த மாதிரி நான் என்னோட சஜஷன்ஸை மருத்துவர்கள்கிட்ட சொன்னேன். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது இந்த செல்ஃப் டிஸ்டன்சிங்கை நான் இன்னொரு விதமாகவும் ப்ராக்டிஸ் பண்ணுவேங்க.
அது எப்படின்னா, ஒரு இடத்துல அமைதியா போய் நான் உட்காந்துக்குவேங்க, கண்களை மூடிக்குவேன், சுவாசத்தை நல்லா மூணு தடவை ஆழம் இழுத்து ரிலீஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் எனக்குள்ள இருக்கிற மனசாட்சி இல்ல ஆன்மா என்னுடைய உடலை விட்டு வெளியில வருது, அதாவது ஒளி உடலா உடலை விட்டு வெளியில வந்து அந்த சுச்சுவேஷனை அது அதனுடைய கண்ணோட்டத்துல பாக்குதுங்கிற மாதிரி நான் காட்சிப்படுத்தல் பண்ணுவேன், விஷுவலைஸ் பண்ணுவேங்க. அந்த ஆன்மாவுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அந்த சுச்சுவேஷனை அது எப்படி ஹேண்டில் பண்ணுது, அது என்ன மாதிரி முடிவுகள் எடுக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நான் விஷுவலைஸ் பண்ணுவேங்க. அந்த நேரத்துல ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க. ரொம்ப தனித்துவமான முடிவுகள் என்னால் எடுக்க முடியுங்க. இப்ப நான் சொல்லி கொடுத்த பயிற்சியை நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன். இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது எந்த ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட்டும் இல்லாமல் அந்த சுச்சுவேஷனை மூணாவது மனுஷனாக நீங்க பார்க்கும்போது நிச்சயமா உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்குங்க அந்த சூழ்நிலையை விட்டு வெளியில வர்றதுக்கு. மூன்றாவதாக உங்களுக்குள்ள அமைதியை உணர்வதற்கு நீங்க என்ன தெரியுமா செய்யணும்? உங்க இன்னர் கிரிட்டிக்கை நீங்க சரியா கையாளணுங்க. நான் இன்னர் கிரிட்டிக்னு யாரை சொல்றேன் அப்படின்னா உங்க மனதை தான் சொல்றேங்க. மனம் தொடர்ந்து நம்ம கிட்ட நெகட்டிவா பேசிக்கிட்டே இருக்குங்க. அது ஒரு கதையை உருவாக்குது. உனக்கு அழகு இல்ல, அறிவு இல்ல, படிப்பு இல்ல, திறமை இல்ல, உன்னை யாரும் உண்மையா நேசிக்கல, இந்த உலகத்துல நல்லவங்களே கிடையாது, இந்த மாதிரி மனம் தொடர்ந்து நம்ம கிட்ட பேசிக்கிட்டே இருக்குங்க. இப்ப பிரச்சனை என்னன்னா, மனம் சொல்ற இந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் முழுமையா நம்பி நம்ம இயந்திரத்தன்மையா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோங்க. அப்ப இந்த இன்னர் கிரிட்டிக்ட இருந்து நம்ம விடுபடணும்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் முதல்ல நமக்கு தேவை அவேர்னஸ்ங்க, விழிப்புணர்வு. இந்த மாதிரி ஒரு தன்மையை மனம் வெளிப்படுத்திட்டு இருக்கு, அதை பின்தொடர்ந்து நான் போகக்கூடாதுங்கிற அந்த விழிப்புணர்வு வந்தாலே மனம் சொல்ற கதைகளை நம்ம நம்ப மாட்டோங்க. அடுத்து நம்ம பாசிட்டிவான நம்பிக்கையை நமக்குள்ள உருவாக்கணுங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணாலும் சரி, நீங்க ஒரு போர் வீரன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை உங்களுக்குள்ள உருவாக்குங்க. இதற்கு முன்னாடி உங்க வாழ்க்கையில பல கஷ்டங்கள், போராட்டங்களை நீங்க கடந்து வந்திருப்பீங்க. அந்த பாசிட்டிவிட்டியை உங்களுக்குள்ள நீங்க கொண்டு வாங்க. எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் வந்தாலும் சரி, இறைவன் எனக்குள்ள இருக்காரு, அந்த பிரபஞ்ச பேராற்றல் எனக்குள்ள இருந்து என்னை வழி நடத்தும் அப்படிங்கிற நம்பிக்கையை இழந்துடாதீங்க. இந்த மாதிரி ஒரு போர் வீரன் மாதிரி ஒரு மனநிலையை நீங்க உங்களுக்கு உருவாக்கும் போது எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, துணிச்சல் அவங்களால எதிர்கொள்ள முடியும். மனதனுடைய இரைச்சல் சத்தம் அப்படியே அமைதி ஆயிடுங்க. ஏன்னா பாசிட்டிவான நம்பிக்கைகளை உங்களுக்குள்ள உருவாக்கி அதை சார்ந்து உங்க வாழ்க்கையை நீங்க வாழ ஆரம்பிக்கிறீங்களே, அதனால தாங்க. நான்காவதாக உங்களுக்குள்ள அமைதியை உணர்வதற்கு நீங்க செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உங்களை நீங்க மன்னிக்கணுங்க. மற்றவர்களை மன்னிக்கிறத பத்தி அதிகமா எல்லாரும் பேசுறாங்க. ஆனா நம்மை நாம் மன்னிக்கிறதுங்கிறது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியலங்க. பொதுவா சொல்லணும் அப்படின்னா நம்ம நம்ம கிட்ட ரொம்ப கடுமையா இருக்கோங்க. அப்படி இருக்க தேவை கிடையாதுங்க. நம்ம எல்லாருமே ஒர்க் இன் ப்ராக்ரஸ்ன்னு சொல்லுவாங்க. தவறுகள் பண்ணி தான் மாற்றங்களுக்குள்ள நம்ம வருவோங்க. சில தவறுகள் நீங்க பண்ணிருக்கலாம், தவறான முடிவுகள் எடுத்திருக்கலாம், பரவாயில்லைங்க.
அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இனிமேல் அந்த மாதிரி தன்மைகளை நான் வெளிப்படுத்த போறது கிடையாதுங்கிறத இறைவன் கிட்ட, பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிடுங்க. உங்களை நீங்க மன்னிக்கிறதுக்கு ஒரு அஃபர்மேஷன் இப்ப நான் சொல்லி தரேங்க. இதை ஆத்மார்த்தமா உணர்ந்து நீங்க சொல்லும் போது உங்ககிட்ட இருக்கிற பழைய நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் ரிலீஸ் ஆகி போய் புது எனர்ஜியை நீங்க ரிசீவ் பண்ண மாதிரி நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. இறைவனின் தெய்வீக சக்தியால் நான் என்னை ஆத்மார்த்தமாக மன்னிக்கிறேன். இனி இறைவனின் ஆசீர்வாதத்தால் என் வாழ்க்கையில் அற்புதங்களும் அதிசயங்களும் நிறைந்திருக்கும். இப்போ உங்க வாழ்க்கையில நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருக்கலாங்க, சவாலான சூழ்நிலைகளை கூட ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இப்ப இந்த வீடியோல நான் சொல்லி கொடுத்த நாலு வழிமுறைகளையும் உங்க வாழ்க்கையில அன்றாடம் நீங்க கடைபிடிக்கும் போது உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வர முடியுங்க. இறைவனுடைய மகத்துவத்தை உணர்ந்து வாழ்க்கையில உயர்ந்த நிலைகள் அடைய முடியும். கஷ்டங்கள் நிரந்தரம் அல்ல, கவலை வேண்டாம். நீ இனி மகிழ்ச்சியான பாதையில் செல்ல இருக்கிறாய் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னோட YouTube channel doctor Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.